ஒரு 1/2 கிலோ mutton எடுத்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுடலாம். கல்லுப்பு கொஞ்சம் போட்டுடலாம். கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். இதில் ஒரு டம்ளர் தண்ணி விட்டு 4 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இதுலேயே ஒரு பச்சை மிளகாய் போடலாம். நெய் ஒரு ஸ்பூன் விட்டுக்கலாம். நம்ம நெய் விட்டுட்டோம், எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு 50 எண்ணெய் விட்டுடலாம். 2 துண்டு பட்டை, 2 ஏலக்காய், ஒரு அன்னாச்சி பூ, 3 கிராம்பு, ஒரு பிரிஞ்சி இலை, நறுக்குன்னு பெரிய வெங்காயம் 1/4 கிலோ. நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துடலாம். அதிலே கீரி வச்சுக்கு 2 பச்சை மிளகாய் இதே போட்டுடலாம். 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. முதல்ல நம்ம சிக்கன் கறியிலையும் போட்டு வேவிச்சிருக்கிறோம். இப்போ இதில் 2 ஸ்பூன் போடலாம். பாருங்கள், நல்லா வெங்காயம்லாம் பொரிஞ்சு வந்துருச்சு. பொடியாக நறுக்கிற 2 தக்காளி, ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, இதெல்லாம் சேர்த்து நல்லா வதங்கட்டும். தக்காளி புதினா எல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். அப்புறம் நம்ம சேர்க்க வேண்டிய மசாலாலாம் சேர்த்துக்கலாம். இதுலேயே 50 தயிர் விட்டுக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். 2 ஸ்பூன் கொத்தமல்லி தூள். நம்மளுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அவ்வளோ அளவு போட்டுக்கலாம். நான் வந்து 1/2 ஸ்பூன் தான் மிளகாத்தூள் போடுறேன். காரம் கொஞ்சம் குறைவாக தான் நான் போடுறேன். கறி மசாலா 1 ஸ்பூனு. இது எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். மசாலாவெல்லாம் நல்லா பச்சை வாசம் போய் நல்லா வதங்கி வரட்டும். அப்புறம் நம்ம வேவிச்சு வச்சுருக்கிற mutton எடுத்து இதில் சேர்த்துடலாம். ஒரு எலுமிச்சம்பழம் புழிஞ்சி வச்ச அதையும் ஊற்றிக்கலாம். லெமன் ஒரு இப்போ நம்ம வேவிச்சு வச்சுருக்கிற மட்டனை இதில் சேர்த்துடலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். மசாலாவில் mutton மசாலா எல்லாம் இறங்கிட்டோம். இப்படி ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். மட்டன்லேயே ஃபஸ்ட்டு உப்பு போட்டு வேவிச்சிருக்கிறோம். இப்போ நான் கொஞ்சம் உப்பு போட்டுடலாம். அப்புறம் தண்ணி ஊற்றினாட்டி உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குதுன்னு பார்த்துக்கலாம். போட்டு அப்படியே நல்லா வதக்கி விடலாம். அந்த மசாலாவெல்லாம் நல்லா மட்டனில் இறங்கிக்கும். ஒரு 5 நிமிஷம் விட்டோமா நல்லா இறங்கிக்கும். அப்படியே இருக்கட்டும். பாருங்கள், நல்லா சிக்கன் பாருங்கள், மட்டனில் பூரா நல்லா மசாலா எல்லாம் இறங்கி வந்திருக்கும். இப்போ நாம் இதுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம்.
அரை கிலோ மட்டனுக்கு நான் அரை கிலோ அரிசி தான் போட்டிருக்கிறேன். சாப்பாட்டு அரிசி தான் போட்டிருக்கிறேன். தண்ணி இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம மட்டனில் வேவிச்ச தண்ணி இருந்துச்சு, அதையும் இதில் அளவில் சேர்த்துக்கலாம். அதை ஒரு டம்ளர் ஊற்றினேன், இப்போ ஒரு டம்ளரு. தம் போடுற biryani தான் இருந்தாலும் நான் வந்து ஒரு டம்ளருக்கு ஒரு டம்ளர் தான் தண்ணி வச்சுருக்கிறேன். அதிகமாகலாம் தண்ணி வைக்கல, அதே சரியாக போயிடும். கொதிச்சு வரணும்னா இல்லை, நம்ம தான் மதியம் வந்து மட்டனை வேவிச்சு எடுத்து வச்சிட்டோம் இல்லையா. இப்போ வந்து அரிசி இதில் சேர்த்துக்கலாம். இப்போ கலந்து உப்பெல்லாம் சரியாக இருக்குதான்னு பார்த்துக்கலாம். உப்பு எல்லாமே சரியாக இருக்குது, கொஞ்சம் பத்தாமல் இருக்குது. சும்மா ரவுண்டு உப்பு மட்டும் போடுறேன். இப்போ அப்படியே மூடி வச்சிடலாம். அப்படியே லேசாக அப்படியே எடுத்து விடலாம். கலஞ்சி போக ஆரம்பிக்கும். பாருங்கள், ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி தான் கரெக்டாக வச்சேன். தம் போடுறோன்னு சொல்லி அதிகமாகலாம் தேவையில்லை. குக்கருக்கு என்ன தண்ணி வைக்கிறோமோ அதே தண்ணி வச்சாலே போதும். அப்படியே இருக்கட்டும், ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ நம்ம தம் போட்டு விட்டுறலாம். இந்த இலையை கொண்டு வா. இப்போ அப்படியே மூடி வச்சிடலாம். சுடு தண்ணி வச்சு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விடலாம், சரியாக போயிடும். பாருங்கள், சாப்பாடு எவ்வளோ அப்படியே உதிரி உதிரியாக வருது. தம் போட்டு செய்கிறது டக்குன்னு செஞ்சிடலாம். அதிகமெல்லாம் நேரம் ஆகுங்கிறதுலாம் இல்லை. நாம் வந்து மட்டனை வந்து ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கிட்டாலே போதும், டக்குன்னு biryani செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ நான் செஞ்சது போலவே நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள்.